பட்டு புதுசுங்கிறதுனால எனக்கு அதை பற்றி அதிகம் தெரியல. இப்போ ஃபாதர் சொல்லியிருக்காங்க, நான் ஃபாதர்கிட்ட சொல்லியிருக்கேன். நானும் உங்களை மாதிரி ஒரு ஆர்சிபிசி இருந்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான முடிவுகள் தான் இருக்கும், கண்டிப்பாக நடவடிக்கை இருக்கும். உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் முடித்து வைக்கிறது என்னுடைய பொறுப்பு, அதை நான் செஞ்சு கொடுக்குறேன். போராட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய உரிமை, அதில் நாங்கள் தலையிட மாட்டோம். இன்னைக்கும் பண்ணலாம், நாளைக்கும் பண்ணலாம். எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நான் ஃபாதர்கிட்ட அதையும் கேட்டிருக்கேன். நான் முழுசாக பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் பிரச்சனையை முடிச்சு தருவேன். இல்லைன்னா நீங்கள் இன்னொரு நாள் போராட்டம் பண்ணுங்க, உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். இருங்க, நான் சொல்கிறேன் கேளுங்க. போராட்டம் பண்ணுறது உங்களுடைய உரிமை. உடனே ஒவ்வொரு பிரச்சனையும் தீர்வுனா என்ன, நானும் நேற்றே வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக எல்லாத்தையும் பண்ணி தருவேன். ஏன்னா நானும் ஒரு ஆர்சிபிசி, எனக்கு ஃபாதர்னா என்னன்னு தெரியும். நான் படித்தது பூரா ஃபாதர்ஸ் காலேஜ். அதனால அவங்க மேலே அளவு இருந்து மரியாதை வச்சிருக்கேன். நான் கண்டிப்பா சபைக்கு எதிராக யாரையும் நடக்க விட மாட்டேன். நடந்தாலும் நான் ஒத்துக்கிற மாட்டேன். அதாவது நான் பண்ணி தர்றேன்னு சொல்லிட்டேன். ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அவன் வந்து ஒரு ஃபாதரோட அங்கியில கை வச்சா அவன் ஆண்டவர் மேல கை வைக்கிற மாதிரி அவன் குடும்பம் நாசமா போகும். அதனால நீங்க அதெல்லாம் வந்து நினைக்காதீங்க. என்னுடைய நடவடிக்கை கடுமையா இருக்கும்.
ஓய் ஏய், எங்க போறா?
போக போக நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க என்னை பத்தி. நான் ஃபாதருக்கு அதுக்கான உத்தரவாதத்தை நான் கொடுத்துருக்கேன்.
ஆ, ஆட்ட கூடாது. என்ன பாரு, வீடியோ ஆடும்.
கண்டிப்பா நான் செஞ்சு தருவேன்.
இல்லை, நம்ம எடுத்து முடிச்ச உடனே நம்ம அண்ணன் மிட்டாய் வாங்கி தரோம்.
இந்த நம்ம நிர்வாகம் வந்து நல்லபடியா செயல்படுறதுக்கு எனக்கு ஒத்துழைப்பு நான் கொடுப்பேன்.
எடுத்து முடிச்ச உடனே அண்ணன் மிட்டாய் வாங்கி தருவேன் பிள்ளைக்கு.
உங்களுக்கு எந்த பிரச்சனையா முடிச்சு விடுறது என்னுடைய கடமை.
இல்லை இல்லை இல்லை, நான் கூப்பிட போகிறேன்.
ஒண்ணு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரே நிமிஷம்.
நான் சைபர் கிரைம்ல சொல்லி அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்றேன். நான்
மக்களே, எங்க பாரு.
கண்டிப்பா செய்யறேன். நான் ஃபாதர்கிட்ட கலந்து பேசிட்டு என்ன செய்யலாங்கிறத நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு ஃபாதரோட முடிவு எப்படியோ அது தெரிஞ்சு நான் கண்டிப்பா பண்ணித்தரேன். கண்டிப்பா நம்மளுடைய பங்குக்கு சாதகமாக தான் இருக்கும்.
ஏய் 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 ஏய்.
நான் அதை பண்ணித்தரேன். நீங்க தைரியமா இருக்கலாம். கண்டிப்பா நான் தான் ஒரே வரியில சொல்லிட்டேன்ல, அங்கி மேல கை வச்சா அது ஆண்டவர் மேல கை வைக்கிற மாதிரி. நாங்கெல்லாம் மதிச்சு வளர்ந்தவங்க. நாங்கெல்லாம் படிச்ச காலேஜ் பூரா ஃபாதர்ஸ் காலேஜ்ல படிச்சு வந்திருக்கோம். நாங்க எவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுப்போம்னு எங்களுக்கும் தெரியும். இப்போதான் புன்னை நகர்ல ஒரு விஷயம் ஃபாதரை பார்த்து பேசிட்டு வந்திருக்கேன். அதனால நீங்க டிஃபன் கிஃபன் வாங்கி கொடுங்க, மக்கள் சாப்பிட்டு போங்க. நான் ஃபாதர்கிட்ட பேசிட்டு அதுக்கான நடவடிக்கை நான் கண்டிப்பா எடுப்பேன். ரொம்ப நன்றி.
அப்போ நம்ம காவல் ஆய்வாளர் சார் இன்னைக்கு தான் வந்திருக்காங்க. வந்த உடனே இப்படி ஒரு பிரச்சனை, ஆனால் நல்ல தீர்வை எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி,
அவங்களுக்கு நம்ம அனைவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you sir. அப்போ ஒரு சின்ன ரெண்டு கடிதம் எழுதணும், எல்லாரும் எழுதி வாசிச்சுட்டு அடுத்த நம்ம வீட்டுக்கு போகலாம், சரியா? அப்போ அந்தோணி அந்த பேப்பரை கொண்டு வாங்க. Okay, thank you. அப்போ அந்த கடிதத்தை எழுதி வாசிச்சுக்கிட்டு அடுத்து வீட்டுக்கு போகலாம். ஒருவேளை நடவடிக்கை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம திருப்பலி முடிந்த உடனே கூடலாம்.